இது எதிர்பார்த்த ஒன்று தான். இதில் எந்த வியப்பும் இல்லை, அதிர்ச்சியும் இல்லை. ஏன்னா அதிமுக ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு முழுக்க முழுக்க பாஜகவின் கட்டுப்பாட்டில் சென்றுவிட்ட ஒரு கட்சி. அதிமுக பாஜக பாமக அணி அமைந்தால் அதை விட திமுக அணிக்கு ஒரு நன்மை இருக்க முடியாது. இரவு கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நிமிடம் தனியாக பேசியிருக்காங்க அமித்ஷாவை சந்தித்து. அமித்ஷாவை சந்தித்து தனியாக பேசக்கூடிய அளவுக்கு இவங்க என்ன தமிழ்நாட்டு பிரச்சனையாக பேசுவாங்க? இவங்க தமிழ்நாட்டு பிரச்சனையை எந்த அளவுக்கு பேசுவாங்க, எப்படி பிஜேபிகிட்ட போராடி உரிமையெல்லாம் வாங்குவாங்கங்கிறத நம்ம கடந்த காலங்களில் பார்த்துருக்கோமே. ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் ஜிஎஸ்டியில் கையெழுத்து போடலை, அவங்க இருந்த வரைக்கும் உணவு பாதுகாப்பு சட்டத்தில் கையெழுத்து போடலை, உதய மின் திட்டத்தில் கையெழுத்து போடலை, வேளாண் சட்டத்துக்கு ஆதரவு கொடுக்கல, சிஏஏக்கு ஆதரவு கொடுக்கல, முத்தலாக்குக்கு ஆதரவு கொடுக்கல, டெல்லி மாநில அரசினுடைய அதிகாரத்தை பறிக்க ஆதரவு கொடுக்கல. அவங்க காலத்துல எதுவுமே பிஜேபிக்கு இசைவான எந்த முடிவும் அவங்க எடுக்கல. ஆனா அவர் மறைவுக்கு பிறகு நான் போட்ட பட்டியல் போட்ட அத்தனைக்கும் போய் பிஜேபியின் பக்கம் நின்னது யாரு? எடப்பாடி தானே. திமுக எதிர்ப்புக்காக கூட ஒரு அணியை நீங்க வந்து கொள்கை ரீதியில கட்டுங்கிறேன். எப்படி கட்டுவீங்க? கட்ட முடியாதுல்ல. முடி கட்டினாலும் உங்களால தொடர்ச்சியா கொண்டு போக முடியாது. அந்த இடத்துல அவர் இருக்கார். அப்ப அவரால் எந்த முடிவையும் எடுக்கவும் முடியாது, எந்த முடிவையும் தீவிரமாக செயல்படுத்த முடியாது. அந்த இடத்திலேயே அவர் இல்லை. அதனால தான் அந்த உறுதியற்ற தன்மையை தெரிந்து கொண்டு, அவர்களுடைய அந்த பலவீனத்தை தெரிந்து கொண்டு அமித்ஷா இன்னைக்கு விளையாடுறார். ஒரு ஃபோன் போட்டு வான்னா வரணும், உட்கார்ந்து பேசுன்னா பேசணும். இவர் நிலைப்பாட்டை அவர் அறிவிக்கிறார். மக்களுக்கு ஒரு செய்தி கன்வே ஆயிட்டே இருக்கு. அதனால மக்கள் எந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக, இந்த திமுக அரசுக்கு எதிராக ஒரு நிலைப்பாட்டை எடுப்பாங்கன்னு சொல்லுங்க. சரி, ஊழல் என்ன ஊழல்?
மதுபான ஊழல்.
ஒழிச்சு கட்ட போறேன் ஊழலுங்கிறார். எப்படி இந்த அஜித் பவார்னு ஒருத்தர் ஒழிச்சு கட்டினார அது மாதிரியா?
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று சட்டமன்றத்துக்கு வராமல் டெல்லி போனார். நேற்று இரவு அமித்ஷாவோட ஒரு சந்திப்பு ஏற்பட்டிருந்தது. அந்த சந்திப்பு முடிஞ்ச உடனேவே அமித்ஷா வந்து ட்வீட் போடுறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணி ஆட்சி அமைக்கும், ஊழல் மது இது போன்ற விஷயங்கள்லாம் ஒழிக்கப்படும் அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. இன்றைக்கு காலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணியை உறுதிப்படுத்துவார்னு பார்த்தா கூட்டணி குறித்து நாங்கள் பேசவே இல்லை, தமிழ்நாட்டுடைய மக்கள் நலன், அந்த இருமொழி கொள்கை, தேசிய தொகுதி மறுவரை உள்ளிட்ட விஷயங்களை தான் நாங்கள் பேசணும்னு சொல்லி அவர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகிறாரு. எடப்பாடி பழனிசாமியோட இந்த சந்திப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது எதிர்பார்த்த ஒன்று தான். இதில் எந்த வியப்பும் இல்லை, அதிர்ச்சியும் இல்லை. ஏன்னா அதிமுக ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு முழுக்க முழுக்க பாஜகவின் கட்டுப்பாட்டில் சென்றுவிட்ட ஒரு கட்சி.
அதிமுகவின் முடிவுகளை அதிமுக தலைமை எடுத்தாலும் அது நீடிக்காது, நிலைக்காது. பாஜகவுக்கு அதில் என்ன கருத்து என்பதை பொறுத்து தான் அதனுடைய போக்கு அமையும் அப்படிங்கிறத கடந்த ஏழு எட்டு ஆண்டுகளாக நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு வர்றோம். அதிமுக தொண்டர்கள், அதிமுக நிர்வாகிகள், அதிமுக கட்சியினர் ஒன்று கூடி இந்த கட்சியினுடைய அடுத்த தலைமை பொறுப்புக்கு வருபவர் சசிகலா தான் அப்படின்னு அறிவிச்சாங்க. நடந்துச்சா? நடக்கலை. ஒரு கட்சி முடிவெடுத்து விட்ட பிறகு அந்த கட்சியின் முடிவு தானே நடந்திருக்கணும். எல்லா கட்சியிலையும் அப்படி தானே நடக்கும். பாஜக கட்சி கூடி அவங்க தலைவர் யாருன்னு ஒரு முடிவு எடுத்துட்டதுக்கு பிறகு அதில் மாற்றம் வருமா? இன்னொரு கட்சி போய் தலையிட்டு அதை மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. திமுக அப்படி செய்ய முடியுமா? முடியாது. விசிகா அப்படி செய்ய முடியுமா? முடியாது. ஒரு கட்சி என்ன முடிவு எடுக்குதோ அந்த முடிவு நிலை பெறும். ஆனால் ஒரு கட்சி முடிவு எடுத்துருச்சு. என்ன முடிவு? சசிகலா அம்மையார் தான் எங்களுக்கு தலைவர், அவங்க தான் முதலமைச்சர் அப்படின்னு முடிவு எடுத்தாச்சு. ரெண்டுமே நடக்கலை. தலைமை பொறுப்பில் பொதுச் செயலாளராக வந்து உட்கார்ந்தாங்க, தொடர முடியலை. அதுபோல முதலமைச்சர் அவர் தான் அப்படின்னு சட்டமன்ற உறுப்பினர்கள், பெரும்பான்மை உறுப்பினர்கள் கூடி கொண்டு போய் ஆளுநர்கிட்ட கொடுத்த கடிதத்திற்கும் எந்தவித ரெஸ்பான்ஸும் இல்லை. அவங்களால அந்த பதவியில் போய் அமர முடியல. ஏன்னா அவங்க முதலமைச்சர் ஆவதையோ அதிமுக பொதுச் செயலாளராக அவர் தொடர்வதையோ பிஜேபி விரும்பலை. அப்போ அதிமுக விரும்புது, அதிமுக முடிவெடுத்துருச்சு. ஆனால் பிஜேபி விரும்பலை. பிஜேபிக்கு வேற முடிவு இருக்குங்கிறது போது பிஜேபியின் முடிவு தான் அதில் நடந்ததே தவிர அதிமுகவின் முடிவு அதில் வரல. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் அந்த பொறுப்பில் இருந்தார் இல்லையா? ஓபிஎஸ்க்கு என்ன நடந்துச்சு? ஓபிஎஸ் தர்ம யுத்தத்தை ஆரம்பிக்கிறார். என்னாச்சு? யார் சொல்லி ஆரம்பிச்சுங்கிறத அவரே சொல்லிட்டார். அவரை யார் சொல்லி அனுப்புனாரோ அவரும் சொல்லிட்டார். ஆமா நான் தான் சொல்லி அனுப்புனேன் அப்படின்னு குருமூர்த்தி சொல்லிட்டார். குருமூர்த்தி யாரு? அதிமுகவினுடைய அவைத்தலைவரா, அதிமுகவினுடைய ஆலோசகரா, எம்ஜிஆருக்கு உடன் பயணித்தவரா, ஜெயலலிதா அம்மையாரோட கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தவரா? யார் அவர்? அவர் பிஜேபியுடைய அறிவிக்கப்படாத கொள்கை பரப்பு செயலாளர், ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு மிகப்பெரிய கொள்கைவாதி, சித்தாந்தவாதி. அவருக்கு என்ன வேலை? அதிமுகவில் உள்ள ஒரு கட்சி தலைவரை, ஒரு முதலமைச்சராக இருக்கிறவரை போய் நீங்கள் போய் உட்காருங்க அப்படின்னு சொல்றதுக்கு வந்து அவருக்கு என்ன வேலை வந்துச்சு? அப்போ அதிமுக நலன்ல இருந்து அவர் சொல்லுவாரா? அவர் பிஜேபி நலன்ல இருந்து சொன்னார். அப்போ சசிகலாவை எதிர்க்க வேண்டும் என்பது பிஜேபி நிலைப்பாடு, குருமூர்த்தி நிலைப்பாடு. அதை அன்னைக்கு வந்து ஓபிஎஸ் மூலமா நடைமுறைப்படுத்தினாங்க. ஓபிஎஸ் அதுக்கு பயன்பட்டார். ஏன் பயன்பட்டார்னா அவர் மேல உள்ள வழக்குகள், பிரச்சனைகள். அவர் அதை செய்யலைன்னா அன்னைக்கு அவர் வந்து வீழ்த்தப்பட்டிருப்பாரு, அவர் சிறைக்கு போயிருப்பாரு, ஏதாவது ஒன்று நடந்திருக்கும். அப்போ அதிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக சசிகலாவை வந்து பலி கொடுத்தாலும் பரவாயில்லை அப்படின்னு ஒரு முடிவுக்கு ஓபிஎஸ் வந்தார். இன்னைக்கு எல்லாம் சேர்ந்துருக்காங்க, அது வேற. அடுத்தது யாரு? டிடிவி. அவர் வந்து மிரட்டி பணியை வச்சு அப்புறம் இப்போ அவரை கூட்டணியில் சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் எடப்பாடி. ஒவ்வொன்றா பார்க்கிறோம். எடப்பாடியும் அது மாதிரி சேர்த்துக்கிட்டாங்க. அதாவது அதிமுகவுக்குள்ள யார் என்ன பொறுப்புக்கு வரணும், அவங்க என்ன நிலைப்பாடு எடுக்கணுங்கிறத யார் தீர்மானிக்கிறா?
பிஜேபி தீர்மானிக்குதுங்கிறத அதிமுகவினரே சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம சட்டமன்ற கூட்டத்தொடரில் அமைச்சர் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அதை சொன்னார். உடனே அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு அதிமுகவினர் கோவப்பட்டாங்க, எடப்பாடி கோவப்பட்டார். ஆனா ஒரு நாலு நாள் கூட ஆகலையே, நாலு நாள்ல இன்னைக்கு வந்து எல்லாம் வெட்ட வெளிச்சம் ஆயிருச்சே. நேற்று வந்து திடீர்னு டெல்லிக்கு போறாரு. காலையில நாங்க முதலமைச்சர் அசம்பிளியில பார்த்தோம். முதலமைச்சர் இப்ப சொன்னார் எங்கள்கிட்ட, இன்னைக்கு வந்து எடப்பாடி டெல்லிக்கு போயிருக்காரு, அமித்ஷாவை சந்திக்கிறார் அப்படின்னு சொன்னார். காலையிலே சொன்னார். ஆனா காலையில அவர் டெல்லியில போய் இறங்குனவர்கிட்ட செய்தியாளர்கள் கேட்கும்போது எடப்பாடி என்ன சொன்னாரு? நான் கட்சி ஆபீஸை பார்க்க வந்தேங்க, அதெல்லாம் யாரையும் சந்திக்க வரலங்கன்னு சொன்னார். ஆனா முதலமைச்சர் எங்களிடம் சொன்னதுதான் கடைசியில நடந்திருக்கு. முதலமைச்சருக்கு காலையிலேயே இப்ப தகவல் தெரிஞ்சிருச்சு. எடப்பாடி அந்த நேரத்தில் அதை டெல்லியில மறுக்கிறார், நான் யாரையும் சந்திக்க வரல, கட்சி அலுவலகம் கட்டியிருக்கோம், வீடியோ கான்ஃபரன்ஸ்ல தான் அதை திறந்து வச்சோம், இன்னைக்கு நேரடியாக நான் பார்க்க வந்திருக்கேன்னு சொன்னார். ஆனா என்ன நடந்துச்சு? இரவு கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நிமிடம் தனியாக பேசியிருக்காங்க அமித்ஷாவை சந்தித்து. அமித்ஷாவை சந்தித்து தனியாக பேசக்கூடிய அளவுக்கு இவங்க என்ன தமிழ்நாட்டு பிரச்சனையை பேசுவாங்க? இவங்க தமிழ்நாட்டு பிரச்சனையை எந்த அளவுக்கு பேசுவாங்க, எப்படி பிஜேபிகிட்ட போராடி உரிமையெல்லாம் வாங்குவாங்கங்கிறத நம்ம கடந்த காலங்களில் பார்த்துருக்கோமே. உரிமையை மொத்தமாக அடகு வைத்தவர்கள் இவர்கள். ஜெயலலிதா அம்மையார் இருந்த வரைக்கும் ஜிஎஸ்டியில் கையெழுத்து போடலை, அவங்க இருந்த வரைக்கும் உணவு பாதுகாப்பு சட்டத்தில் கையெழுத்து போடலை, உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போடலை, வேளாண் சட்டத்துக்கு ஆதரவு கொடுக்கல, சிஏஏக்கு ஆதரவு கொடுக்கல, முத்தலாக்குக்கு ஆதரவு கொடுக்கல, டெல்லி மாநில அரசினுடைய அதிகாரத்தை பறிக்க ஆதரவு கொடுக்கல. அவங்க காலத்துல எதுவுமே பிஜேபிக்கு இசைவான எந்த முடிவும் அவங்க எடுக்கல. ஆனா அவர் மறைவுக்கு பிறகு நான் போட்ட பட்டியல் போட்ட அத்தனைக்கும் போய் பிஜேபியின் பக்கம் நின்னது யாரு? எடப்பாடி தானே. அப்போ அந்த எடப்பாடி பிஜேபி எதிர்த்து எந்த நிலைப்பாட்டையும் இதுவரை எடுத்ததில்லை. இந்த மொழிக் கொள்கை, இந்த மாநிலத்தினுடைய சமூக நீதி விஷயங்கள்ல இவங்க ஒரு கருத்தை சொல்லிட்டு ஒரு எதிர்நிலைப்பாடோட நின்றுவாங்களே தவிர அதை ஒரு அக்ரஸிவான போராட்டமா முன்னெடுக்கிறது, பிஜேபியை வந்து எதிர்நிலையில நிறுத்துறது, மக்கள்கிட்ட பிஜேபி அம்பலப்படுத்துறதுங்கிற விஷயத்துக்கு வரமாட்டாங்க. அதுலயும் கூட இப்போ மொழிக் கொள்கை விஷயத்துல திமுக கூட்டணி எப்படிப்பட்ட ஸ்டாண்ட் எடுக்கிறோம், அதை களத்துல எவ்வளவு வீரியமா கொண்டு போறோம், இன்னைக்கு வந்து தொகுதி மறுவரை விஷயத்துல எப்படி வீரியமா அதை களத்துக்கு கொண்டு போறோம், முதலமைச்சர் எவ்வளவு ஸ்ட்ராங்கா அந்த பொசிஷனை வந்து கொண்டு வர்றாரு, அது மாதிரி எடப்பாடி என்னைக்காவது கொண்டு வந்திருக்காரா? இது அவங்களுக்கும் அந்த கொள்கை தானே. மொழி கொள்கையில திமுக அதிமுக வித்தியாசம் இல்லைல்ல. இன்னைக்கு தொகுதி மறுவரை விஷயத்துல திமுக எடுக்கிற நிலைப்பாடு தானே அதிமுக நிலைப்பாடும். சமூக நீதி விஷயத்துல அப்படித்தானே. என்றைக்காவது இந்த அணி எடுப்பது போல ஒரு அக்ரஸிவான பிஜேபி எதிர்நிலைப்பாடு போராட்டத்தை இது மாதிரியான கொள்கை விஷயங்கள்ல பிஜேபியை எதிர்த்து அதிமுக எடுத்திருக்கான்னு பார்த்தா இல்லை. அப்போ அவங்க எதிர்க்கவும் முடியாது, அதுல இருந்து வேற நிலைப்பாடு எடுக்க முடியாதுங்கிற மாதிரியான விஷயமா இருக்கிறதுனால நம்ம பக்கம் நிக்கிறாங்க. ஆனால் எதிர்த்து ஒரு பெரிய அரசியல் நடவடிக்கையாக அதை அவங்க கொண்டு போனதில்லை, கொண்டு போக மாட்டாங்க. அப்ப பிஜேபி எதிர்த்து எந்த விஷயத்திலையுமே அவங்க வந்ததில்லை. அதனால தான் அவர் பிஜேபியை விட்டு அண்ணாமலைக்காக வெளியே வந்தாலும், கூட்டணி இல்லைன்னு சொல்லி ஒரு தேர்தலை சந்தித்தாலும் அவரை நம்பி போவதற்கு யாரும் தமிழ்நாட்டில் தயாரா இல்லை. ஏன் கூட்டணி அமையல? பிஜேபியை விட்டுட்டா எடப்பாடி வந்துட்டார்ல, ஏன் அவருக்கு கூட்டணி அமையல?
ஏன் திமுக கூட்டணியிலேருந்து ஒரு நாலு கட்சி போகல? ஏன் அல்லது வேற கட்சிகள் போகல? அல்லது அந்த கூட்டணியிலே அவரோடு இடம்பெற்றவர்கள் ஏன் தொடர முடியாம போச்சுன்னா அவருடைய இந்த நிலையற்ற தன்மை தான். அவர் கொள்கையில உறுதியா இருக்க மாட்டாரு, கொள்கை அடிப்படையாக கொண்டு ஒரு அணியை கட்ட மாட்டாரு. திமுக எதிர்ப்புக்காக கூட ஒரு அணியை நீங்க வந்து கொள்கை ரீதியில கட்டுங்கிறேன். எப்படி கட்டுவீங்க? கட்ட முடியாதுல்ல. முடி கட்டினாலும் உங்களால தொடர்ச்சியா கொண்டு போக முடியாது. அந்த இடத்துல அவர் இருக்கார். அப்ப அவரால் எந்த முடிவையும் எடுக்கவும் முடியாது, எந்த முடிவையும் தீவிரமாக செயல்படுத்த முடியாது. அந்த இடத்திலேயே அவர் இல்லை. அதனால தான் அந்த உறுதியற்ற தன்மையை தெரிந்து கொண்டு, அவர்களுடைய அந்த பலவீனத்தை தெரிந்து கொண்டு அமித்ஷா இன்னைக்கு விளையாடுறார். ஒரு ஃபோன் போட்டு வான்னா வரணும், உட்கார்ந்து பேசுன்னா பேசணும். இவர் நிலைப்பாட்டை அவர் அறிவிக்கிறார். தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஊழலும் முறைகேடுகள் இந்த விஷயங்களை அம்பலப்படுத்தி குடும்ப ஆட்சியெல்லாம் வந்து எக்ஸ்போஸ் பண்ணி நாங்கள் ஒரு ஆட்சி அமைப்போம்னு அவர் சொல்றார். அப்போ அமித்ஷா சொல்வதுதான் நடக்கும் அப்படிங்கிறத கடந்த காலங்களில் பார்த்துட்டோம். நேற்று இந்த சந்திப்பு வரைக்கும் பார்த்துட்டோம். அடுத்ததான் அதுதான் பார்க்க போறோம். அதனால எடப்பாடி சொல்வது என்பது அது வந்து வேற வழி இல்லாம பேசிக்கிட்டு இருக்காரே தவிர உண்மையில் என்ன என்பதை பிஜேபி சொல்லிக்கிட்டு இருக்கு.
இல்லை, களம் இன்னைக்கு மாறி இருக்கு. திமுகவுக்கு எதிராக பல்வேறு குற்றச்சாட்டுகள், தொடர்ச்சியாக அந்த பாலியல் குற்றச்சாட்டு, அந்த மதுபான ஊழல் உள்ளிட்ட விஷயங்கள் வந்து திமுக அரசை ஒரு நெருக்கடியான ஒரு சூழல் வரும்பொழுது அந்த களத்தை பயன்படுத்தி அந்த எதிர்ப்பை வந்து ஒருங்கிணைப்படுத்தி திமுகவை வலுவாக எதிர்ப்பதற்கு ஒரு கூட்டணி அமைக்கிறார். இது எடப்பாடி அவர்களுடைய ஒரு அரசியல் சாணக்கியத்தனம் தானே.
அதாவது இந்த கூட்டணி ஏற்கனவே மண்ணக்கவன கூட்டணி, அது ஒன்றும் வெற்றி பெற்ற கூட்டணி கிடையாது. பாஜக, அதிமுக, பாமக, தேமுதிக, புதிய தமிழகம், புதிய நீதி கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், ஐஜேகே எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி வச்சாங்கல்ல. என்ன தமிழ்நாட்டில் என்ன பெரிய வெற்றி பெற்றாங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெற்றி பெற்றாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெற்றி பெற்றாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையாவது வந்து வெற்றி பெற்றாங்களா? குறிப்பிட்ட இடங்கள்ல வெற்றி பெற்றாங்க. மற்றபடி அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்களால ஒரு பெரிய பெர்ஃபார்மன்ஸை பண்ண முடியலை. அதனால இன்னும் மோசமாக போயிருக்கு நிலைமை. பத்து ஆண்டுகள் மோடி ஆட்சி வந்து இன்னும் மோசமாக தமிழ்நாட்டை வஞ்சித்திருக்கு. பேரிடர் நிவாரண நிதியை மறுக்கிறாங்க, கல்வி நிதியை மறுக்கிறாங்க, நமக்கு தர வேண்டிய பங்கை தருவதற்கு இழுத்தடிக்கிறாங்க, அநீதி செய்யறாங்க. இந்த மக்கள் பாதிக்கப்பட்ட போது பிரதமரோ யாருமே வந்து பார்க்க மாட்டாங்க. ஆனா தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஒரு மாசத்துல எட்டு தடவை பத்து தடவை அதே பிரதமர் வந்துட்டு போறாரு. தமிழ்நாட்டு மக்கள் என்ன ஏமாளிகளா? தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியுமா? இதெல்லாம் பார்த்து பார்க்க மாட்டாங்களா? அப்போ அவர்களால் தமிழ்நாட்டுக்கு பயனுள்ள எந்த ஒன்றையும் தர முடியவில்லை, செய்ய முடியவில்லை. இன்னொரு பக்கம் நம்முடைய உரிமையை மறுக்கிறாங்க. எல்லா சுமையும் மாநில அரசு மேலே ஏறுது. இப்போ கல்விக்கு நமக்கு வர வேண்டிய பங்கை தராம நிறுத்தி வச்சுக்கிட்டு மாநில அரசு மேல அந்த சுமையை ஏற்றிட்டாங்கல்ல. இப்படி ஒவ்வொன்றா நடந்துகிட்டு இருக்கும்போது மக்கள் இதை வந்து பார்க்குறாங்கல்ல. எல்லா விஷயத்திலையும் நீதிமன்றத்தில் ஒன்றிய அரசும் இந்த ஆளுநரும் குட்டுப்பட்டிருக்காங்களா இல்லையா? ஏதாவது ஒரு விஷயத்துல நீதிமன்றம் தமிழ்நாடு அரசு செஞ்சது தப்பு, ஆளுநர் செஞ்சது சரின்னு சொல்லியிருக்குன்னு காட்டுங்க.
அப்போ ஒரு நியாயம் வேணும்ல. மக்கள் வந்து முடிவை மாற்றி எடுப்பதற்கு என்ன நியாயம் இருக்குன்னு கேட்குறேன். மக்களை எதை சொல்லி கன்வின்ஸ் பண்ணுவீங்க? பிஜேபி பக்கம் நியாயம் இருக்கு, இதுல திமுக அரசு செஞ்சதுதான் தப்பு அப்படின்னு பிஜேபிக்கும் இந்த தமிழ்நாடு அரசுக்குமான முரண்பாட்டில் ஒன்றை காட்டுங்க, ஆளுநருக்கும் தமிழ்நாடு அரசுக்குமான முரண்பாட்டில் ஒன்றை காட்டுங்க. இது தப்பு தமிழ்நாடு அரசு மேலங்க, பிஜேபி செஞ்சது கரெக்டு, ஆளுநர் செஞ்சது கரெக்டுன்னு தமிழ்நாட்டு மக்கள் ஒருத்தர் சொல்லட்டும். நீதிமன்றம் ஏதாவது அப்படி சொல்லியிருக்கா? இந்த வழக்கெல்லாம் போகுது இல்ல. அப்ப நீதி அந்த பக்கம் என்றால், நியாயம் அந்த பக்கம் என்றால் அந்த பக்கம் வந்திருக்கணுமே. அவங்க லாபி பவர்ஃபுல் லாபி இல்ல, அவங்க யாரையும் எப்படியும் மாத்தி பேச வைக்கக்கூடிய அளவுக்கு வலிமை பெற்றவர்களாச்சே. அந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசுக்கு வலிமை இல்லையா? அந்த அளவுக்கு திமுக வலிமை இல்லையா? அப்படிலாம் போய் பெரிய லாபி பண்ணி ஒரு கருத்தை கிரியேட் பண்றக்கூடிய அளவுக்கு ஊடகத்திலேயோ நீதி பரிபாலன அமைப்புகள்லையோ போய் இவங்க நினைச்சதெல்லாம் செஞ்சிட முடியுமா? அவங்க நினைச்சதெல்லாம் செஞ்சிருக்காங்க, எத்தனையோ விஷயங்கள்ல பார்த்திருக்கோம். அப்படி ஒரு நிலை இருக்கும்போது இது மாதிரியான முரண்பாடுகள்ல ஒருபோதும் கோர்ட் வந்து ஒன்றிய அரசு செய்யறது கரெக்டு தான், தமிழ்நாட்டுக்கு நிதியெல்லாம் மறுத்தது சரிதான் அப்படின்னு சொல்லியிருக்கா? ஆளுநர் செய்யறதெல்லாம் கரெக்டு தான், அந்த அடாவடியெல்லாம் கரெக்டு தான், தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்தில் பண்ற கூத்து தான் தப்பு அப்படின்னு சொல்லியிருக்கா? இல்லை. அப்போ மக்கள் இதை பார்க்கறாங்க, மக்களுக்கு ஒரு செய்தி கன்வே ஆகிட்டே இருக்கு. அதனால மக்கள் எந்த அடிப்படையில் தமிழ்நாடு அரசுக்கு எதிராக, இந்த திமுக அரசுக்கு எதிராக ஒரு நிலைப்பாட்டை எடுப்பாங்கன்னு சொல்லுங்க. சரி, ஊழல் என்ன ஊழல்?
மதுபான ஊழல்.
மதி ஒழிச்சு கட்ட போறேன் ஊழலுங்கிறார். எப்படி இந்த அஜித் பவார்னு ஒருத்தர் ஒழிச்சு கட்டினார அது மாதிரியா? ஏற்கனவே இப்போ வந்து நான் பட்டியல் போட்ட மாதிரி ஓபிஎஸ்ல ஆரம்பிச்சு, சசிகலால ஆரம்பிச்சு, டிடிவி தினகரன்ல ஆரம்பிச்சு, எடப்பாடி தரப்பு வரைக்கும் நம்ம விஜயபாஸ்கர் உள்ளிட்ட எல்லார் மேலையும் இவ்வளோ வழக்குகள் இருக்கு. எல்லா வழக்குடைய நிலை என்ன? இவங்களெல்லாம் ஒழிச்சு கட்டியாச்சா? பிஜேபி எல்லா ஊழலையும் ஒழிச்சாச்சா? அது மாதிரியா? நீங்க வந்து இந்த டாஸ்மாக் விஷயத்துல என்ன ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறீர்கள்ங்கிறது கடைசியில கோர்ட்லேயே தெரிஞ்சு போச்சுல்ல. இடி பண்ணது தப்பு அப்படின்னு கோர்ட்டு சொல்லியிருக்கா இல்லையா? இடியுடைய நடவடிக்கைகள் சரியில்லை, நீங்க எங்களை எங்களை ஏமாத்துறீங்களான்னு கோர்ட்டு கேட்டிருக்கா இல்லையா? எந்த விதமான முகாந்திரமும் இல்லாமல் இப்படித்தான் இடி செய்யும். இடி இதுவரைக்கும் பதிவு பண்ண வழக்குகள்ல எல்லாமே வந்து பின்னடைவு, இடிக்கு எந்த முன்னேற்றமும் இல்லை, முழுக்க முழுக்க அரசியல் பழிவாங்கலுக்காக அவை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காக, ஒரு கருத்துருவாக்கம் செய்யறதுக்காக, ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்காக இந்த மாதிரி ரெய்டு போவாங்க. உடனே அந்த ஆட்சிக்கு எதிரான ஒரு பேசு பொருள் வரும், உடனே ஊடகங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் அதையே பேசுவாங்க. உடனே ஊழல் ஆட்சி ஊழல் ஆட்சின்னு சொல்லி அந்த ஆட்சியை அகற்றுவதற்கு பிஜேபி போய் அங்கே நிற்குங்கிறத டெல்லியில பார்த்தோம். டெல்லியில பார்த்தோமா இல்லையா? ஆனா எல்லா இடமும் அது நடக்காது. ஜார்க்கண்ட்லேயே அதுதான் பண்ணாங்க. முதலமைச்சரை பிடிச்சி சிறையில் வச்சாங்க. என்ன நடந்துச்சு? ஆட்சியை பிடிச்சிட்டிங்களா? இங்கே டிடிவி தினகரனை டார்கெட் பண்ணி அந்த மாதிரி தான் அடிச்சிங்க. கே ஆர்கே நகரில் மக்கள் ஓட்டை அள்ளி போட்டு அவரை எம்எல்ஏ ஆக்கிட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் பிஜேபியால் யார் வந்து துன்புறுத்தப்படுகிறார்களோ, யார் அநீதமாக நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் பக்கம் நிற்பார்கள். அதுதான் நம்ம பார்க்கிறோம். பிஜேபிக்கு பக்கம் நிற்க மாட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள். பல வழக்குகளில் பார்த்துட்டோம், பல பிரச்சனைகளில் பார்த்துட்டோம். ஏற்கனவே டூ ஜி ஸ்பெக்ட்ரம்னு ஒன்று இது மாதிரி தான் ஊதி பெருசாக்கி அன்றைக்கு ஒரு மிகப்பெரிய பரப்புரையை செய்து அன்றைக்கு ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துனீங்க. என்ன நிலவரம்? பதினைந்து ஆண்டுகள் ஆச்சு.
அந்த வழக்கின் நிலவரம் என்ன? அவங்க விடுதலையாகி வெளியே வந்துட்டாங்க, ஆ ராசா அவர்களும் கனிமொழி அவர்களும். அதுக்கு பிறகு பத்து வருஷம் இப்போ உங்க ஆட்சி தானே நடக்குது, என்ன நிரூபிச்சிங்க? சிபிஐல போய் என்ன நிரூபிச்சிங்க? என்ன அடுத்த கட்ட நகர்வு என்ன? அப்போ எல்லாமே இப்படி ஒரு குற்றச்சாட்டு, அதை வைத்து ஒரு பிம்பத்தை உருவாக்குறது, அதை வைத்து அரசியல் அறுவடை எடுப்பது, அதோட அதை விட்டுட்டு போயிடுறது. இதுதானே உங்க ஊழல் ஒழிப்பு. அந்த ஊழல் ஒழிப்பு லட்சணம் இதுதானே. இன்னைக்கு எத்தனை எத்தனை உங்க ஈடியால பதிவு செய்யப்பட்ட சொத்து பறிமுதல் செய்யப்பட்ட வழக்குகள்ல உங்க ஈடியுடைய நிலைமை என்ன? ஒன்றிய அரசுடைய நிலைப்பாடு என்ன? ஆயிரம் கோடி சொத்து முடக்கப்பட்டதா இல்லையா? அஜித் பவாரோட ஈடி தானே முடக்கி வச்சது. பட்னவிஸ் என்ன சொன்னாரு? இவர் வந்து சிறையில போய் மாவாட்டுவாருன்னு சொன்னாரா இல்லையா? அஜித் பவாரை பார்த்து மாவாட்டுவார்னு பிஜேபியால் சொல்லப்பட்டவர் இன்னைக்கு எங்க இருக்கார்? சசிகலா அவர்கள் தரப்பு வீடுகளில் ரைடு நடந்துச்சு, சொத்துக்களை முடக்கி வச்சாங்க, அதெல்லாம் என்னாச்சு? இது கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அப்போ இவர்களுடைய ஊழல் ஒழிப்பு என்பது அப்பட்டமான பித்தலாட்டம். அது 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 தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா புரியும். அதனால ஊழல் ஒழிப்புன்னு சொல்லி முடக்க முடியாது. அதெல்லாம் தமிழ்நாட்டில் எடுபடவே எடுபடாது. இவங்க என்னன்னா ஏற்கனவே ஒரு அணியை அமைச்சு ஒரு வலுவான ஒரு டஃப் கொடுத்தாங்க. அது மாதிரி கொடுப்பதற்காவது முடியுமான்னு ஒரு முயற்சியில் ஈடுபடுறாங்க. மக்கள் அதை நிராகரிப்பார்கள் அந்த அணியை. அதிமுக பாஜக பாமக அணி அமைந்தால் அதை விட திமுக அணிக்கு ஒரு நன்மை இருக்க முடியாது. ஏன்னா அப்படி ஒரு அணி அவங்க அமைஞ்சாதான் எங்களுடைய வாக்குகளை ஒருங்கிணைப்பதற்கும் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட போய் பாஜக செய்த தமிழ்நாட்டுக்கு எதிரான விஷயங்களை போய் பேசுறதுக்கும் அதுக்கு அதிமுகவும் பாமகவும் துணை போறாங்கன்னு சொல்றதுக்கும் எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும். அது
இப்போ அதிமுகவும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி அமைந்தால் திமுகவுக்கு இந்த தேர்தல் ரொம்ப கடினமாக இருக்கும்னு சொன்னாங்க. அதற்குண்டான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வந்ததாக கூட பேசப்பட்டது. ஆனால் திடீரென்று வழக்கம் போல் இப்போ அதிமுக பாஜக கூட்டணி அமைவதற்கான ஒரு சூழல் வருது. இப்போ விஜய் என்ன பண்ணுவாருங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இந்த அரசியல் நகரம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது விஜய் புதிதாக கட்சி தொடங்கி இருப்பவர். புதிதாக கட்சி தொடங்கிய எல்லாருமே வந்து ஒரு தேர்தலையாவது தன்னுடைய தலைமையில் சந்தித்து பார்ப்பார்கள். ஏன்னா புதிதாக கட்சி தொடங்குறது எதுக்கு? எங்களுடைய தலைமையில் ஆட்சி அமைக்கணுங்கிறதுக்காக தானே. அப்போ அதில் கள அனுபவத்தை தெரிந்து கொண்டு தான் மாற்று நிலைப்பாடு எடுப்பாங்க. வரவேற்பு இருந்தால் அதை தொடருவாங்க, வரவேற்பு இல்லைன்னா ஒரு பெரிய கட்சியோட போய் கூட்டணி சேருவாங்க. இதுதான் தமிழ்நாடு அரசியல் களத்தில் நம்ம பார்த்துட்டு வர்றது. அப்போ அவர் இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கலை, ஒரு இடைத்தேர்தலை கூட சந்திக்கலை. அவருடைய வலிமை என்னன்னு அவருக்கே தெரியாது. மற்றவங்களுக்கு தெரிகிறது ரெண்டாவது, அவருக்கே தெரியாது நம்ம வலிமை என்னன்னு. ஏன் அவர் இன்னும் போட்டியிடலை. இப்போ எங்கள் வலிமை எங்களுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா, தொண்ணூற்றி ஒன்பது தேர்தலில் திமுக அதிமுக கூட்டணி இல்லாமல் விடுதலை சிறுத்தைகள் மூணாவது அணி, அதாவது மூப்பனார் அவர்களுடைய தலைமையில் ஒரு அணியில் சந்தித்து அந்த அணி தமிழ்நாடு முழுவதும் நாற்பது தொகுதியில் போட்டிட்டுது. ஆனால் நாற்பது தொகுதியிலையும் ஒரு லட்சத்துக்கு மேலே கூட ஓட்டு வாங்கல. ஆனால் ஒரே ஒரு தொகுதியில் சிதம்பரத்தில் மட்டும் ரெண்டே கால் லட்சம் ஓட்டு எங்கள் தலைவர் வாங்கினார். விடுதலை சிறுத்தைகளினுடைய முதல் தேர்தல். தேர்தல்னா என்னன்னே தெரியாது.
தேர்தல்னா என்னன்னே தெரியாதுங்கிறத விட ரொம்ப முக்கியம், அதுக்கு முன்னால் பத்தாண்டுகள் தேர்தல் புறக்கணிப்பு அரசியல் பேசிய இயக்கம் விசிகா. அப்படி ஒரு இயக்கம் அரசியல் கட்சியா வந்து, அதுவும் தேர்தலுக்கு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு களத்துக்கு வந்து அரசியலுக்கே, தேர்தல் அரசியலுக்கே வந்து களத்தை சந்தித்து, திமுகவும் இல்லாமல் அதிமுகவும் இல்லாமல் தேர்தலை சந்தித்து, எந்த விதமான தேர்தல் அனுபவம் இல்லாமல் தேர்தலை சந்தித்து, தேர்தலுக்கு தேவையான பொருளாதாரம் இல்லாமல் தேர்தலை சந்தித்து ரெண்டே கால் லட்சம் ஓட்டை எங்க தலைவர் வாங்குறார். மூப்பனார் தலைமையிலான அந்த அணி நாற்பது தொகுதிகளில் தேர்தலை சந்தித்த போது இந்த ஒரு தொகுதியில தான் இவ்வளோ ஓட்டு. அப்போ எங்கள் வலிமை என்னன்னு ஒரு சாம்பிள் எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏன் திமுக அதிமுக இல்லாமல் தேர்தலை சந்தித்ததன் மூலம் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அப்போ சிதம்பரத்தில் தலைவர் போட்டிட்டு இவ்வளோ ஓட்டு வாங்க முடியும்னா எங்கெங்கெல்லாம் நமக்கு வலு இருக்குது, எங்கெங்கெல்லாம் நமக்கு எவ்வளோ ஓட்டு இருக்கும் அப்படின்னு ஒரு கணிப்பு எங்களுக்கு வருது. அப்போ இந்த களத்தில் தொடர்ந்து பயணிக்கலாம், இது நமக்கான களம்தான் அப்படின்னு நாங்கள் ஒரு முடிவுக்கு வர்றோம். அரசியலை தீவிரப்படுத்துகிறோம், தேர்தல் அரசியலை. அது மாதிரி விஜய் இதுவரைக்கும் அரசியலுக்கு வந்து ரெண்டாவது ஆண்டு விழாவே கொண்டாடிட்டாரு. ஓராண்டு முடிஞ்சிருச்சு, ஒரு தேர்தலை சந்திக்கலை. இடையில தேர்தல் வராமெல்லாம் இல்லை, நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு, விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்துச்சு, ஈரோடு இடைத்தேர்தல் வந்துச்சு, நிறைய தேர்தல்லாம் வந்திருக்கு. எந்த தேர்தலையும் அவர் சந்திக்கலை. அதனால அவருடைய வலிமை என்னங்கிறது தெரியல. ஆனால் அவர் வந்து இந்த ஃபீல்டுக்கு வராமல் வீட்டில் உட்காந்துக்கிட்டு அறிக்கை அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக ஏடிஎம்கேயோட ஒரு கூட்டணி அமைச்சு கடைசி நேரத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க இடத்தை பிடிச்சிடலாங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு இருந்திருக்கலாம், அவர் கட்சியினருக்கு இருந்திருக்கலாம். அது பேசு பொருளாகவும் ஆச்சு, எல்லாரும் விவாதிச்சாங்க அதை பற்றி. ஆனால் அவர் தான் இப்போ பாசிசம்னு சொல்லி கொள்கை எதிரின்னு பிஜேபியை சொல்லிட்டாரு, டிக்ளேர் பண்ணிட்டாரு. இப்போ அந்த அவர் டிக்ளேர் பண்ண அந்த கொள்கை எதிரியோட இவர் கூட்டணி வைக்கலாம்னு நினைச்ச அதிமுக சேர்ந்துட்டாங்கன்னா அவர் எங்கே போவார்? அவர் தனியாக தான் நிற்கணும். இந்த பக்கம் திமுக அணிக்கு அவர் வர முடியாது. ஏன்னா இதையும் அவர் பாயாசம்னு சொல்லிட்டார். அது பிஜேபியை பாசிசம்னு சொல்லிட்டாரு, திமுகவை பாயாசம்னு சொல்லிட்டாரு. அதிமுகவோட சேரலாம் என்பதனால தான் அதிமுகவை விமர்சிக்காமல் இருந்தார்கள். இது வரைக்கும் அதிமுக அவங்க டச் பண்ணல, அதிமுக விமர்சிக்கல. ஊழல் எதிர்ப்புன்னு அவங்க சொன்னாலும் கூட அதிமுகவுடைய ஊழலை அவங்க கண்டுக்கல, கடந்து போயிட்டாங்க. ஏன்னா அதிமுக பக்கம் ஒரு சாஃப்ட் அப்ரோச் வச்சு எப்படியாவது ஒரு கூட்டணி அமைக்கலாங்கிற எண்ணம் இருந்ததுனால தான் அவங்க அதிமுகவை டச் பண்ணல. ஆனால் அதிமுக இப்போ பிஜேபியோட போகுது என்னும் போது அவருக்கு வேற வழி இல்லை, தனியாக தான் நிற்கணும். அப்போ அவர் தனியாக நிற்பதன் மூலம் என்ன நடக்கும்? அதுலேயும் பிஜேபிக்கு ஒரு கணக்கு இருக்கலாம். ஏன்னா பிஜேபி வந்து எல்லாவற்றையும் ஒரு கணக்கு போடும். விஜய் தனியாக நின்று இஸ்லாமியர் வாக்குகளை, தலித் மக்கள் வாக்குகளை, குறிப்பிட்ட ஒரு சில விழுக்காடு வாக்குகளையாவது தனியாக பிரித்து எடுத்தார்னா அதன் மூலம் திமுக அணிக்கு தான் இந்த வாக்குகள்லாம் போகும். அதில் ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு இறங்குச்சுன்னா அது பிஜேபி அதிமுக அணிக்கு சாதகமாக அமையும்னு அவர் கருதலாம். எனவே விஜய் வந்து இந்த வாக்குகளை குறிவைத்து அரசியல் செய்யக்கூடிய வாய்ப்பு கடந்த வரக்கூடிய ஏழு எட்டு மாதங்களில் இருக்க வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நம்முடைய கணிப்பு. ஆனால் என்ன நடக்குங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த மக்களின் வாக்குகள் எல்லாம் அப்படியெல்லாம் எளிதில் வாங்கிட முடியாது. இந்த மக்கள் பாஜக எதிர்ப்பு, பாமக எதிர்ப்புல ரொம்ப தீவிரமான மக்கள்.
அந்த மக்களின் வாக்குகளை போய் விஜய் போய் டக்குன்னு வாங்கிட முடியாது. நீங்கள் அந்த மக்கள் வாக்கு வாங்கணும்னா அந்த மக்களுக்காக நீங்கள் ஒர்க் பண்ணணும், அந்த மக்களுக்காக பேசணும். இப்போ வக்ஃபு சட்ட பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. எங்கே தமிழ்நாடு முழுவதும் தவெக எடுத்த மூவ்மெண்ட் என்ன? ஒரு மூவ்மெண்ட் இல்லை. அது மாதிரி இன்னைக்கு பட்டியலின மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆயிரம் பிரச்சனை இருக்கு. விசிகே தான் மூவ்மெண்ட் எடுத்துட்டு இருக்குமே தவிர தவெக எந்த மூவ்மெண்ட்டும் எடுக்கல. அப்போ நீங்க அந்த மக்கள் பிரச்சனைகளுக்கு உள்ள போய் நீங்க வேலை செஞ்சா மட்டும்தான் அந்த மக்களின் நம்பிக்கையை பெற முடியும். அப்படி என்ன செஞ்சீங்க? பிஜேபி எதிர்த்து நீங்க இஸ்லாமியர்கள் பக்கம் நின்று களத்தை சந்திச்சிருவீங்களா? திமுக கூட்டணி சந்திக்கிறோம்ல. இன்னைக்கு வக்ஃபு சட்ட விஷயத்துல எங்களுடைய குரல் தான் வலிமையான குரலா இருக்கு இந்தியாவிலேயே. எங்களுக்கு இணையான இன்னொரு அரசியல் மூவ்மெண்ட்டுடைய குரலை காட்டுங்க பார்ப்போம். அப்போ அந்த மக்கள் பாதிக்கப்படும் போது அந்த பிரச்சனைகளுக்காக நிற்கிறோம். அப்படி நின்னா அந்த மக்களுடைய நம்பிக்கையை பெறலாம். அப்படி இவங்களால் நிற்க முடியாது. அந்த அளவுக்கு அந்த களத்தை சந்திக்கக்கூடிய வலிமை அவங்களுக்கு கிடையாது, அந்த கொள்கை உறுதி அவங்களுக்கு கிடையாது. அதனால விஜயுடைய அரசியல் என்பது இனி தேர்தல் அவர் ச தனியாக சந்திக்கும் போது அவருக்கு என்ன விழுக்காடுங்கிறது தெரிய வரும்போது தான் அதை பற்றி நம்ம பேச முடியும். இப்போ அது வந்து ஏறத்தாழ பாஜக அதிமுக கூட்டணி அமைந்தால் அது ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட அரசியலாக தான் போகும்.
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.